செம்மணி படுகொலை தொடர்பான பேச்சுக்களாகவே இருக்கிறது. காசாவுக்கு ஆதரவாக எந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றாலும் கீழே வந்து என்ன கமெண்ட் அடிப்பாங்கன்னா, யுத்தம் நடக்கிறப்ப நீங்கள்லாம் எங்கே இருந்தீங்க? இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் இதற்காக குரல் எழுப்ப வேண்டும். அந்த உடல் மீட்கப்பட்ட இடத்துல ஒரு ஸ்கூல் பேக் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்கூல் பேக்ல சில ஆங்கில எழுத்துக்கள் இருக்கிறது. குறிப்பாக அதை நம்ம ஆழமாக உற்று நோக்கும் போது ஐநாவினுடைய முகமையால் வழங்கப்பட்ட ஸ்கூல் பேக்ங்கிறது தெரிய வருது. அதே நேரத்தில் இரண்டு ஷூ, அந்த குழந்தை அணிஞ்சிருந்த ஷூ கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் ஒரு பொம்மையும் அந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே காசாவில் நடக்கிற அநியாயங்களை நம்மளால் ஜீரணிக்க முடியலை, தாங்க முடியலை. தினம்தோறும் அதற்காக குரல் எழுப்பி கொண்டிருக்கிறோம், ரோட்ல இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான நேரத்தில் இந்த செம்மணியினுடைய அவலத்தை நினைக்கும் போது கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியலை. ஏன்னா செம்மணியும் இன்னும் ஒரு காசா என்று தான் நான் பார்க்கிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நம்ம தொடர்ச்சியாக காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், இஸ்ரேலுடைய கட்டுப்பாடற்ற அட்டூழியங்களை பற்றிய வீடியோக்களை அறுநூறு நாட்களுக்கு மேலாக பார்த்து வர்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் தற்போது ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கக்கூடிய, மனதால் ஏற்றுக்கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாத ஒரு சம்பவமும் நடந்திருக்கிறது. அது என்ன என்கிறதையும் நாம் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், இலங்கையில ஒரு இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக பாரிய யுத்தம் ஒன்று நடைபெற்றது. தமிழீழ விடுதலை புலி இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழ் ஈழம் வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இலங்கையினுடைய அரசாங்கம் அதற்கெதிரான யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்தது. இரண்டு தரப்பாருக்கும் இடையில் நடைபெற்ற சண்டை ஓய்ந்து கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களை நாம கடந்துகிட்டு இருக்கிறோம். இதிலே ஏகப்பட்ட இழப்புகளை நாம் சந்தித்து விட்டோம். ரெண்டு தரப்பிலையும் நடந்த சண்டைங்கிறது சாதாரணமாக கடந்து போகிற ஒன்று அல்ல. பெரும்பான்மை சிங்கள சகோதரர்கள் யுத்தத்தினூடாக பாதிக்கப்பட்டார்கள், இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டோம். அதை தாண்டி எந்த சமூகத்திற்காக இந்த போராட்டம் நடைபெற்றதோ அந்த சமூகம் சொல்லொணா துன்பங்களுக்குள்ளாக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்குண்டான காயங்களோடும் வலிகளோடும் இன்றும் மீட்சி பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி இந்த யுத்தம்ங்கிறது ஒரு சாரார மட்டும் இல்லாம எல்லா சமூகத்தையும் வறுத்து எடுத்த ஒரு சம்பவமாக மாறியது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில இந்த யுத்தத்துக்கு மத்தியில இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் பல கட்டங்களில் பாதிக்கப்பட்டதும் உங்களுக்கெல்லாம் தெரியும். வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்டோம், கிழக்கிலே துரத்தி அடிக்கப்பட்டோம், காத்தான்குடி படுகொலை, பொலன்னறுவை வெளியேற்றம், கந்தளாய் தாக்குதல் என்று பல இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகளால் உள்ளாக்கப்பட்டோம். இருந்தாலும் என்ன நடந்தாலும் நடந்தவைகள் நடந்து முடிந்து விட்டது என்கிற ஒரு செய்தி இருக்கிற அதே நேரத்தில் இதற்கிடையில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் நீதி வேண்டும் என்பதில் நாம் அத்தனை பேரும் நிலையாக இருக்கிறோம். நிறைய சகோதரர்கள், குறிப்பாக என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய தமிழ் நண்பர்கள் அன்பர்கள் எனக்கு தொலைபேசி ஊடாக வாட்ஸ்அப் ஊடாக மெசேஜ் அனுப்புவாங்க. அதே நேரத்தில் கமெண்ட்டில் வந்து கீழே குறிப்பிடுவாங்க. நான் என்ன வீடியோக்கள் போட்டாலும், குறிப்பாக காசாவுக்கு ஆதரவாக எந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றாலும் கீழே வந்து என்ன கமெண்ட் அடிப்பாங்கன்னா, யுத்தம் நடக்கிறப்ப நீங்கள்லாம் எங்கே இருந்தீங்க, யாழ்ப்பாணத்தில் ஜாஃப்னாவில் அநியாயம் நடக்கும்போது நீங்கள்லாம் எங்கே இருந்தீங்கன்னு கேட்பாங்க. முதல்ல என்னுடைய அன்பு உறவுகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலகட்டத்தில் நான் வந்து சின்ன பிள்ளையாக தான் இருந்தேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தான் பிறந்தேன். இன்றைக்கி முப்பத்தி ஆறு வயது தான். இந்த சம்பவங்கள், யுத்தம், இறுதி யுத்தம் நடக்கிற போது நான் தமிழகத்திலே படித்து கொண்டிருந்தேன். இன்றைக்கும் நினைவு, யுத்தம் முடிவுக்கு வந்து விட்டது. முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு மஹிந்த ராஜபக்ஷ நாட்டுக்கு வந்து இறங்குகிறார். யுத்தம் முடிவுற்றதாக அறிவிக்கிறார். அன்றைய நாள் முரசு பத்திரிகை என்று நினைக்கிறேன், கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய பத்திரிகையில எழுதுகிறார். அவரிடத்தில் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது, விடுதலை புலிகள் யுத்தத்திலே தோல்வியுற்று விட்டார்கள், உங்களுடைய நிலை என்ன போது புலிகள் யுத்தத்தில் வேகம் காட்டிய அளவுக்கு விவேகம் காட்டியிருக்கலாம் என்று சொன்னார். இந்த காட்சிகளை எல்லாம் நான் அன்றைய நாட்களில் தெருவோரம் பத்திரிகைகளில் காட்சிகளாக பார்த்திருக்கிறேன், பத்திரிகையாக எடுத்து படித்திருக்கிறேன். எனவே அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பேசுகிற நான் பேசுகிற இடத்துல இல்லைங்கிறதையும் என்னுடைய அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் எங்கள் சமூகத்திற்கு விடுதலை புலிகளால் இழைக்கப்பட்ட அநியாயங்களையும் ஒரு காலும் நாங்கள் இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது. நடந்தது நடந்து விட்டது, இனிமேல் நாம் நட்புறவாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் என்றும் வலியுறுத்தி கொள்ள வேண்டும் என்கிற செய்தியையும் இந்த இடத்துல சொல்லிக் கொள்ளுகிற அதே நேரம், இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற இந்த பகுதி என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் இதற்காக குரல் எழுப்ப வேண்டும், எப்பொழுதும் நாம் நீதியின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவை நான் இந்த இடத்துல வெளியிடுறேன். என்னன்னா, இன்றைக்கு ஒரு நான்கு ஐந்து நாட்களாக எந்த பத்திரிகையை, எந்த ஒரு சமூக வலைதளத்தை நீங்க எடுத்தாலும் குறிப்பாக தமிழ் மொழியில செம்மணி படுகொலை தொடர்பான பேச்சுக்களாகவே இருக்கிறது. அது என்ன செம்மணி? செம்மணியில என்ன நடந்தது? ஜாஃப்னாவுல நடைபெற்ற இந்த விவகாரம் எதை நமக்கு உணர்த்துகிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தை பொறுத்தவரையில ஒரு புதைகுழி தோண்டப்படுகிறது, அதிலே நிறைய மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்படுகிறது. குறிப்பாக இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று சடலங்கள் அதிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் மேலதிகமாக ஐந்து, குறைந்தது ஐந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த ஐந்து சடலங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருப்பதால் அதை கரெக்டாக இன்னும் பிரிக்க முடியலை என்று அகழ்வாராய்ச்சியாளர்கள் சொல்வதாக இன்றைக்கும் வீரகேசரி தன்னுடைய ஒரு தனித்த கட்டுரையில் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இப்படியான சூழலில் செம்மணியில் என்ன நடந்தது, அது எப்படி வெளிச்சத்திற்கு வந்தது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி என்கிற பிள்ளை ஒருவரால் கற்பழிக்கப்படுகிறாள். பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறாள் அந்த குறித்த சிறுமி பச்சிலம் பாடசாலை மாணவி. இந்த அநியாய அட்டூழிய ஏற்றுக்கொள்ள முடியாத பேரவலத்தின் அடிப்படை குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டவர் யார் என்று சொன்னால், இலங்கை இராணுவத்தை சேர்ந்தவராக அறியப்படுகிற சோமரத்ன ராஜபக்ஷ என்கிற ஒரு நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகள்ல யாழ்ப்பாணம் இராணுவத்தினுடைய கண்ட்ரோலுக்குள்ள வருகிறது. அதற்கு பிறகுதான் இந்த சம்பவம் நடந்ததாக அறியப்படுகிற அதே நேரத்தில் இந்த பாடசாலை மாணவியினுடைய கொலை தொடர்பான விசாரணையின் போதுதான் சோமரத்ன ராஜபக்ஷ ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை இந்த உலகத்திற்கு வெளியிடுகிறார். ஓபன் கோர்ட்ல அதை வெளியிடுகிறார் என்கிறது இன்றைய வீரகேசரி பத்திரிகை மட்டுமல்ல, தமிழ் மிரர், நீங்க எதை பார்த்தாலும் இந்த செய்திகளை அவர்கள் இன்றைக்கு தத்ரூபமாக கொண்டு வந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுகளுக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்திருந்தாலும் தொண்ணூத்தி எட்டுகள்ல சோமரத்ன ராஜபக்ஷவினுடைய வாக்குமூலத்தின் மூலமாக கிட்டத்தட்ட பதினைந்து பேருடைய உடல்கள், அதனுடைய எலும்புகள் இந்த செம்மணி பகுதிகளில் இருந்து தோண்டி எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு அது ஏதோ ஒரு வகையில் அடுத்த அகழ்வாராய்ச்சிகள் நடத்தப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் சர்வதேச மன்னிப்பு சபையில இருந்து பல பேரும் பல தடவை கோரிக்கைகளை விடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தயவு செய்து செம்மணி புதைகுழிகளை நீங்கள் தோண்ட வேண்டும், அங்கே அகழ்வாராய்ச்சிகளில் ஈடுபட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வந்திருந்தது. சோமரத்ன ராஜபக்சவினுடைய வாக்குமூலத்தின் பிரகாரம் அவருக்கும் அவரோடு இணைந்த ஏழு இராணுவத்தை சேர்ந்தவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளும் இலங்கையில் நடந்தேறிவிட்டாலும், இந்த செம்மணியில நடைபெற்ற அடுத்த கட்ட புதைகுழி விவகாரங்கள் தொடர்பான தோண்டுதல்கள், தேடப்படுதல்கள் அப்படியே மழுங்கடிக்கப்பட்டிருந்த நேரத்தில் குறைந்தது முன்னூறு தொடக்கம் நானூறு பேர் இந்த இடத்திலே கொல்லப்பட்டிருக்கலாம், புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகங்கள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் தோண்டப்பட்டிருக்கக்கூடிய சடலங்களுக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தையினுடைய உடல் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த உடல் மீட்கப்பட்ட இடத்துல ஒரு ஸ்கூல் பேக் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்கூல் பேக்ல சில ஆங்கில எழுத்துக்கள் இருக்கிறது. குறிப்பாக அதை நம்ம ஆழமாக உற்று நோக்கும் போது ஐநாவினுடைய முகமையால் வழங்கப்பட்ட ஸ்கூல் பேக்ங்கிறது தெரிய வருது. அதே நேரத்தில் இரண்டு ஷூ, அந்த குழந்தை அணிஞ்சிருந்த ஷூ கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் ஒரு பொம்மையும் அந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பதாக நான் நினைக்கிறேன் சகோதரர் ஏஆர்வி லோஷனாக இருக்கலாம் பத்திரிகையாளர், அவருடைய தளத்தில் பார்த்த மாதிரி நினைவு, சில நேரம் வேறு யாராகவும் இருக்கலாம். அதில் அவர் இந்த பொம்மையினுடைய புகைப்படத்தையும் சேர்த்து வெளியிட்டிருந்தார். உண்மையிலேயே காசாவில் நடக்கிற அநியாயங்களை நம்மளால் ஜீரணிக்க முடியலை, தாங்க முடியலை. தினம்தோறும் அதற்காக குரல் எழுப்பி கொண்டிருக்கிறோம், ரோட்ல இறங்கி போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான நேரத்தில் இந்த செம்மணியினுடைய அவலத்தை நினைக்கும் போது கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியலை. ஏன்னா யுத்தத்தினுடைய சாதக பாதகங்கள், அநியாயங்கள், அட்டூழியங்கள், நிஜங்கள், பொய்கள் என்பதை தாண்டி என்ன விதத்தில் இந்த எட்டு வயது குழந்தை புதைக்கப்பட்டு, இந்த புள்ள செஞ்ச அநியாயம் என்ன? ஏன்னா இன்னைக்கு காசாவில் குழந்தைகள் கொல்லப்பட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. நேற்று ஒரு பிள்ளைக்கு அநியாய அட்டாக் நடைபெற்றிருக்கிறது. மருத்துவமனையில் பிள்ளை வந்து குற்றுயிரும் கொலையுருமாக இருக்குது. அந்த பிள்ளையினுடைய தகப்பன் கையில் ஒரு மருந்து, அந்த ட்ரிப் ஏற்றுறாங்க, அதை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் உடம்பெல்லாம் அப்படியே தூசு படிந்து அவரும் ரத்தமும் கரையுமாக நிற்கிறார். அதை பார்த்துட்டு அப்படியே செம்மணியினுடைய காட்சிகளை நம்ம பார்க்குறப்ப அது எப்படி இது இந்த இந்த பிள்ளை செஞ்ச குற்றம் என்ன, யார் செய்திருந்தாலும் யார் தரப்பால் இந்த பிழை நடந்தது என்பதை தாண்டி இந்த பிழை ஏன் நடக்க வேண்டும் என்கிற கேள்வி கண்ணுக்கு முன்னால் எழுகிறது. ஏன்னா காணாமல் போனவர்களை தாய்மார் மார்பிளை அடித்துக்கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நம்ம அதெல்லாம் பார்க்குறப்ப பல கட்டங்களை நமக்கு ஒரு செய்தியாகத்தானே தெரியுது. யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடத்துறாங்க, செய்தியா தெரியுது. பாலஸ்தீனத்தில் யாராவது ஒருவர் பிழை செய்தார் என்பதற்காக அங்கு இருக்கக்கூடிய அப்பாவி குழந்தையை கொல்வது எப்படி நியாயம் என்கிற அதே கேள்வி செம்மணிக்கும் பொருந்துமா இல்லையா என்பதுதான் என்னுடைய பர்சனல் வியூவாக இருக்குது. ஏன்னா நேற்று டிகா ப்ரோ பிரதர் ரிஃப்கான் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. நான் காலையில தான் ஃபேஸ்புக்கில் ஒரு ஒன்றரை நிமிஷம் இந்த செம்மணி சம்பந்தமாக போட்டிருந்தாரு, நடிச்சு போட்டிருக்கிறாரு. அப்படி இன்னக்கில் ஒரு பெரிய செய்தி அவர் இந்த உலகத்துக்கு சொல்லிட்டாரு. செம்மணியில் நடந்த அதை பார்க்கும்போது நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நெறிகட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்கிற அந்த வரிகள் தான் நினைவுக்கு வருகிறது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்சுர் அஹாக லாலிமன் அவ் மதுலூமா, உன்னுடைய சகோதரன் அநியாயம் இழைக்கப்பட்டாலும் அநியாயம் செய்திருந்தாலும் அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் நீ உதவி செய். ஒருத்தன் அநியாயக்காரனாவே இருக்கிறான், நீ நாசமா போயிட்டு தட்டி வீசிட்டு போயிடாத, ஏ உனக்கு எந்திரிச்சு வாடா, பிழைகளை மன்னிக்கக்கூடிய இடத்தில் இறைவன் இருக்கிறான், தட்டி கொடுத்து மேலே கொண்டு வாங்க என்று இந்த சமூகத்திற்கு இறைவனுடைய தூதர் பாடம் எடுத்திருக்கிற போது ஒரு சமூகம் பச்சையாக அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி மூன்று பேருடைய சடலம், அதிலே எட்டு வயது பாடசாலை மாணவனுடைய சடலத்தில் நான் மேலே சொன்ன அடையாளங்களோடு அந்த சடலம் இருக்கிறதுங்கிறத தான் ஜீரணிக்க முடியலை. அண்மையில் நான் பார்த்தேன், யாழ்ப்பாணத்தில் நிறைய ஆர்ப்பாட்டங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அது நமக்கு ஒரு பெட்டி செய்தியாக அல்லது ஒரு சாதாரண செய்தியாக போகிறது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் செம்மணியும் இன்னும் ஒரு காசா என்று தான் நான் பார்க்கிறேன். என்றா எந்த ஒரு மனிதனும் எதற்காக வேண்டியும் அநியாயமாக கொல்லப்படக்கூடாது. யாருடைய உயிரை எடுப்பதற்கும் யாருக்கும் அருகதை இல்லை, அனுமதி இல்லை. யுத்தங்கள் தவிர்க்கப்பட வேண்டும், யுத்தங்கள் நடத்தப்படக்கூடாது. யுத்தத்தின் பெயரால் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில தான் இந்த செம்மணியினுடைய விவகாரத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. யாழ்ப்பாண நீதிமன்றம் செம்மணியினுடைய அந்த பகுதிகளை கூட்டு புதைகுழியாக அறிவித்திருக்கிறது என்கிறது இன்றைய பத்திரிகை செய்தி. அந்த இடம் மேலதிகமாக அகழ்வாராய்ச்சிகளில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். அங்கே எத்தனை சடலங்கள் புதைக்கப்பட்டது, அது சடலமாக புதைக்கப்பட்டதா அல்லது உயிரோடு புதைக்கப்பட்டதா என்கிற பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த அநியாயத்தை யார் செய்திருந்தாலும் அவர்கள் அதற்கு தண்டிக்கப்பட வேண்டும். அதிலே எந்த ஒரு பின்வாங்குதலும் இருக்கக்கூடாது. ஏன்னா தற்போதைய இலங்கையினுடைய அரசாங்கம் நீதி நியாயத்தின் பக்கம் நிற்கும் என்கிற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு மத்தியிலே தலைத்து கொண்டிருக்கிறது. நிறைய ஊழல் பெரிச்சாளிகள், இந்த நாட்டை நாசக்காடாக்கியவர்கள், கொலைகளிலும் கொள்ளைகளிலும் திளைத்திருந்தவர்கள் இன்றைக்கு ஆட்டம் கண்டு அடங்கி போயிருக்கிறார்கள். நீதிமன்ற வாசல்களை தினம்தோறும் மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல பேர் சிறைச்சாலைகளிலும் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். எனவே அரசாங்கத்தினுடைய இந்த செயல்பாடுகள் மீண்டும் மீண்டும் மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிற அதே நேரத்தில் செம்மணியினுடைய இந்த புதைகுழி விவகாரம் மீண்டும் தோண்டப்பட்டு முழுமையாக இதற்குரிய தீர்வுகள் காணப்பட்டு அந்த மயானம் முழுவதும் இயற்கையாக அடக்கம் செய்யப்பட்டவர்களை தவிர்த்து யாரெல்லாம் அநியாயமாக செய்யப்பட்டார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமான நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும். காணாமல் போனவர்களை தேடுகிற உறவுகளுக்காக உண்மையில் இவர்கள்தான் அவர்களுடைய உறவுகளா இல்லையா என்பது தெரியப்படுத்தப்பட வேண்டும். இல்லாத பட்சத்தில் காணாமல் போனவர்கள் எங்கே என்கிற கேள்விக்கு ஒரு சொற்ப பதிலாவது கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணப்பாடாகவும் இருக்கிறது. எனவே சகோதரர்களே, நம்மளை பொறுத்தவரையில எங்கு அநியாயம் நடந்தாலும் அந்த அநியாயத்தை தட்டி கேட்கிற இடத்தில் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை. செம்மணியில் நடந்தது அநியாயம், அதற்கு தீர்வு வேண்டும், நியாயம் வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் இஸ்லாமிய சமூகமாக நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். உங்களோடு தோளுக்கு தோளாக, கரத்தோடு கரம் கோர்த்து, நெஞ்சுக்கு நேராக உங்களோடு நின்று போராடுவதற்கு, நீதி வேண்டுவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். எனவே எங்களை பொறுத்தவரையில் காசாவில் அநியாயம் இழைக்கப்பட்டாலும் இலங்கையில் அநியாயம் இழைக்கப்பட்டாலும் இரண்டும் ஒன்றுதான். விடுதலை புலிகளால் நாங்கள் அடைந்த துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்களை எங்களால் மறக்க முடியாது. எங்களுடைய பள்ளி வாயில்களுக்குள் அவர்கள் வந்து செய்த அட்டூழியங்களை நாங்கள் ஒருபோதும் மறக்கவில்லை. ஆனால் விடுதலை புலிகள் எங்களுக்கு அநியாயம் செய்ததற்காக அப்பாவி தமிழ் சமூகத்தின் மீது இழைக்கப்பட்ட அநியாயத்தை ஒருபோதும் நாங்கள் கண்டும் காணாமல் இருக்க முடியாது. அந்த அநியாயத்தை பேசுகிற அதே நேரம் அப்பாவி தமிழ் உறவுகளுக்காகவும் நாங்கள் எப்போதும் பேசுவோம் என்பதையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். எனவே மீண்டும் சொல்கிறேன், காசாவும் செம்மணியும் எங்களுக்கு வேறாக நாங்கள் பார்க்கல. அங்கு மரணித்தாலும் குழந்தைகள் தான், இங்கு மரணித்தாலும் குழந்தைகள் தான். அதுவும் உயிர், இதுவும் உயிர். அங்கும் நீதி வேண்டும், இங்கும் நீதி வேண்டும். எனவே இரண்டு சமூகத்திற்காகவும் இரண்டு சமூகமும் கரம் கோர்த்து நீதியை வேண்டுவோம். காசாவுக்காக நாங்கள் மட்டும் பேசல, உங்கள் தலைவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே ஆரம்ப நாட்களிலேயே பேசிய பேச்சுக்களை நான் இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறேன். சகோதரர் சாணக்கியனுடைய காசாவுக்கான பேச்சுக்களை நான் இன்றைக்கும் ஆதரிக்கிறேன், ஆசுவாசமாக அதை ஏற்றுக்கொள்கிறேன். அதே போன்று ஐயா சுமந்திரனாக இருக்கலாம், மரணித்த உங்களுடைய தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்களாக இருக்கலாம், அத்தனை பேருமே நீங்கள் பாலஸ்தீனத்திற்காக நின்றீர்கள். உங்களுக்காக என்றைக்கும் உங்கள் மக்கள் பட்ட துயரங்களை எங்கள் மக்கள் பட்ட துயரங்களாக உங்களோடு நாங்களும் நிற்போம் சகோதரர்களே என்று கூறி ஆழ்ந்த கவலையோடு இந்த சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வல்ல இறைவன் நம் அனைவரையும் நல்ல எண்ணங்களோடு இணைத்து வைப்பானாக. நன்றி.